Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் குறித்து விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். அனைவருக்கும் சம உரிமை கிடைப்பதற்கான வழி அனுர தரப்பு வலியுறுத்தல். கொழும்பு தாமரை கோபுரத்தில் இருந்து வீழ்ந்து மாணவி பலி. அனுரவின் ஆட்சிக்கு 6 மாதங்கள் தான் காலக்கெடுவா வியூகம் எடுத்து வரும் தேசங்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் புதிய ஜனாதிபதியிடம் சரணடையும் முக்கிய சாட்சி. காட்டு யானை தாக்கி வான் சாரதி மரணம். பரீட்சை கேள்விகளை லீக் செய்தவர்களுக்கு விளக்கமறியல். சதுப்பு நிலத்திலிருந்து போலீஸ் அதிகாரியின் சடலம் மீட்பு. தனியார் பேருந்தின் நடத்துனர் தென்னை மரத்தில் கட்டி வைத்து அடித்து சித்திரவதை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தலில் நீதிமன்றம் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தவர்களை வேட்பாளர்களாக நியமிக்க வேண்டாம் என தேர்தல் வன்முறைகள் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. நீதிமன்றத்தினால் ஊழல் மற்றும் ஏனைய குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என தண்டனை விதிக்கப்பட்டவர்களை அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களாக நியமிக்க கூடாது என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வோரை வேட்பாளர் பட்டியலில் சேர்த்தால் குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் பொதுமக்களுக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வன்முறையற்ற விதத்தில் இடம்பெற்றுள்ள சூழ்நிலையில் அரசியல் கட்சிகளை சுத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேசிய பட்டியல் வேட்பாளர்களாக நியமிப்பதற்கு தகுதியானவர்களை அரசியல் கட்சிகள் தெரிவு செய்ய வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பட்டியலில் ஒரு வேண்டத்தகாத வேட்பாளர் நியமிக்கப்பட்டாலும் அது ஒட்டுமொத்த கட்சிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார். விரும்பத்தகாத அரசியல்வாதிகள் மீண்டும் தெரிவு செய்யப்படுவதை தவிர்க்கும் விதத்தில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என ரோஹண ஹெட்டியாராச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் சமமான உரிமைகள் கிடைக்க தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையை பெற வேண்டும் என அக்கட்சியின் கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் ஹேமந்த தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதித்துவத்தினை அதிகரிப்பதற்கான கலந்துரையாடலிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சாதாரணமாக வரி செலுத்தும் அனைத்து மக்களும் துன்பங்களைத்தான் அனுபவித்து வருகின்றனர். அவர்களின் கல்வி தேவைகள், சுகாதார தேவைகள், சட்டம், அரசு நிறுவனங்களில் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவைகள் உள்ளிட்டவை நிறைவேற்றப்படும் போது அது பக்கச்சார்பாகவே நடைபெறுகின்றன.
இந்த நாட்டில் வாழும் மக்கள் என்ற ரீதியில் நாம் அனைவரும் சமமாகவே இருக்க வேண்டும். அவர்களும் மனிதர்கள் என்ற மனப்பான்மை எல்லோர் மத்தியிலும் ஏற்பட வேண்டும். எனவே எமது நாட்டில் சட்டத்திட்டங்கள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். ஆனால் மக்களின் வரி பணத்தில் வாழும் ஒரு சிறிய குழுவினர் மாத்திரம் அனைத்து சலுகைகளையும் அனுபவித்து வாழ்கின்றனர். கோடிக்கணக்கான பணத்தினை அவர்களின் சொந்த விருப்புகளுக்காக பயன்படுத்துகின்றனர். நுவரெலியா மாவட்டத்தில் அதிகமான பிரதிநிதித்துவமும் நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையும் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் இருந்து தவறி விழுந்து பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். இன்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பு தாமரை கோபுரத்தின் கண்காணிப்பு தளத்தில் இருந்து மாணவி தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். சர்வதேச பாடசாலை ஒன்றின் மாணவியொருவரே உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. மாணவி வீழ்ந்தமை தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அனுரவுக்கு 6 மாத காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளதாக சில நாடுகளின் ராஜதந்திரிகள் கருத்து பரிமாறி வருவதாக ஒரு தகவல் கூறுகின்றது. 6 மாத காலத்துக்குள் அனுர தங்கள் வகுக்கும் பாதைக்குள் வந்துவிடாவிட்டால் சீனாவின் பாதையை மாத்திரமே தேர்ந்தெடுக்கும் போக்கை அவர் கடைபிடித்தால் அவரது ஆட்சி கலைக்கப்படும் என்று அந்த ராஜதந்திரிகளுடன் நெருக்கமாக பழகுகின்ற ஒருவரிடம் கூறியிருக்கின்றார்கள். மக்களின் அமோக ஆதரவை பெற்ற அனுரவை இன மத பேதம் இல்லாமல் அனைத்து தரப்பினராலும் ஆதரிக்கப்படுகின்ற அனுரவின் ஆட்சியை வெளிநாடுகளினால் இலகுவாக வீழ்த்த முடியுமா என்ற கேள்விகளுக்கு சதி நடக்கின்றதா எனவும் கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஈஸ்டர் கூட்டு தாக்குதல், ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை, ஊடகவியலாளர் பிரதீப் எக்னலிகொட படுகொலை உட்பட பல்வேறு படுகொலை சம்பவங்களின் முக்கிய சாட்சியொருவர் ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியிடம் அடைக்கலம் கோரிய சம்பவம் இன்று நடைபெற்றுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு மனித உரிமை மீறல் சம்பவங்களின் முக்கிய நேரடி சாட்சியான அவர் மீதான கொலை முயற்சிகள் நடைபெறுவதாக குற்றம் சுமத்திய அவர் இன்று ஊடகங்கள் முன்னிலையில் பகிரங்கமாக பல சம்பவங்களை வெளிப்படுத்தியுள்ளார். ஹயஸ் வேன் ஒன்றை காட்டு யானை தாக்கியதில் வேனின் சாரதி உயிரிழந்துள்ளார். பொலனறுவை கிரித்தல பக்கமுன பிரதான வீதியில் சோமியல் பகுதியில் பயணித்த வேனை காட்டு யானை தாக்கியுள்ளது. இந்த பரிதாபகரமான சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக பக்கமுன போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவை பலகஸ்தமன சேவாகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய வேனின் சாரதி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கிரித்தல பக்கமுன பிரதான வீதியில் சோமியல் பகுதியில் காட்டு யானை ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட போது அவ்வழியாக பயணித்த கயஸ் வேன் ஒன்று காட்டு யானை மீது மோதியுள்ளது. பின்னர் காட்டு யானையானது அந்த வேனை தாக்கியுள்ள நிலையில் வாகனம் அருகிலுள்ள ஆற்றில் கவிழ்ந்து வீழ்ந்துள்ளது. இதன்போது வேனின் சாரதி மாத்திரமே இருந்துள்ளார் என்றும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நடந்து முடிந்த 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை கசியவிட்டதாக கூறப்படும் இரு அதிகாரிகளும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் மற்றும் பாடசாலை ஆசிரியரும் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை வெளியாட்களுக்கு வழங்கியதாக சந்தேக நபர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலையில் யாயில இடமாறலுக்கு அருகே உள்ள சதுப்பு நிலத்திலிருந்து போலீஸ் அதிகாரி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதியில் பயணித்த நபரொருவர் வழங்கிய அறிவித்தலுக்கு அமைய இன்று காலை சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் யாயில பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடையவர் எனவும் அவர் நெடுஞ்சாலை போலீசுடன் இணைந்த போலீஸ் அதிகாரி எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவரது உயிரிழப்புக்கான காரணம் வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பமுனுகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தனியார் பேருந்தொன்றில் நடத்துனராக கடமையாற்றி வந்த இளைஞர் ஒருவர் பணத்தை கொள்ளையிட்டதாக கூறி கட்டி வைத்து அடித்து துன்புறுத்திய சம்பவம் ஒன்று நடந்தேறியுள்ளது. களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவில் உள்ள ஓந்தாச்சி மடம் பகுதியிலே இன்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்தொன்றில் நடத்துனராக 27 வயது இளைஞர் ஒருவர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பேருந்திலிருந்து பணத்தை கொள்ளையிட்டதாக நடத்துனர் மீது தனியார் பேருந்தின் உரிமையாளர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். அதன்பின் பாழடைந்த காணியொன்றுக்குள் நடத்துனரை இழுத்து சென்று அங்கிருந்த தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டியால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் காவல்துறைக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.